இந்த நிகழ்வை நாங்கள் பவா அவர்களை அழைத்து விருது கொடுக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட பொழுது நாங்கள் யார் மூலமாக அழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் என்றால் பரிதி மூலமாக. ஏன்னா எங்களுக்கு பரிதி என்பது வந்து சாதாரண இல்லை. தொடர்ச்சியாக என்னை போன்றவர்களை எல்லாம் நெறிப்படுத்தி தாயுள்ளத்தோடு எங்கே புக் ஃபேர் நடந்தாலும் போனோம்னா உட்கார வச்சு தொடர்ந்து உரையாடக்கூடியவர், தொடர்ந்து எங்களுக்கெல்லாம் ஆலோசனை வழங்கக்கூடிய அண்ணன் பரிதி அவர்கள் தற்பொழுது அமைப்புக்கான வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். நண்பர்களே, கடந்த வாரம் பழப்புகழேந்தியின் உதிரிலைகள் மீந்த பச்சையம் என்ற ஒரு கவிதை தொகுப்பு குறித்து பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் சிறப்புரையாற்ற சேலம் வந்தார். அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, பாரதி கிருஷ்ணகுமார் வராரு, அப்படியே நீங்களும் வந்துருங்க பரிதி அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த வாரம் இந்த விருது வழங்கும் விழாவுக்கு பவா செல்லதுரை வராரு, அப்படியே நீங்களும் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ அப்படியே நீங்களும் வந்துடுங்க, அப்படியே நீங்களும் வந்துருங்கன்னும் போது யார் கைப்பிடித்தோ போய்கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது. அப்படி யார் கைப்பிடித்தோ போகக்கூடிய கை நமக்கு பிடித்தமான எழுதும் கையாக இருப்பதால் நான் மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த கைகளை பற்றி கொண்டு வந்துகிறேன். இந்த கும்பகோணம் என்றால் என் நினைவில் முதலில் வருவது NS பட்டணம் பொடி என்று ஒரு விளம்பரம் வரும். அதற்கு பிறகு கொஞ்சம் படிக்க தெரிஞ்ச பிறகு நிஜாம் பாக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளரும்போது யமுனா வீடு இங்கே தானே இருக்குது அப்படின்னு தோணுச்சு. யமுனா வீடு தெரிஞ்சு அந்த பிரமிப்பு கொஞ்சம் கலையும் போது, ஓ வெங்கட்ராம் வீடு இந்த ஊரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெங்கட்ராமுக்கு அப்புறம் கரிச்சான் குஞ்சு, கடைசியாக ரவி சுப்பிரமணியன், செல்லம் லாட்ஜ், இந்த மாதிரி பல விஷயங்கள் கும்பகோணத்தை பற்றி வந்துகிட்டே இருக்கும். இப்போ சமீபமாக கும்பகோணத்தை பற்றி நினைக்கும் போது பாரதி மோகன், செருகுடி செந்தில், இலக்கியன், இன்னும் அன்னம் கதிருடைய இணையர் இங்கே தான் ஒரு கல்லூரியில் முதல்வரானாங்க. அவங்கெல்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒரு ஊரை பற்றி நினைக்கும்போது இவ்வளோ மனிதர்கள் நம் ஞாபகத்தில் வராங்கிறதே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஊரில் இவ்வளோ மனிதர்கள் நமக்கான இருக்கிறாங்களா அப்படின்ற மகிழ்ச்சி வரும்போதே கூடுதலாக ஒரு சின்ன வருத்தம் கூட வரும். சமீபத்தில் அனிதா அவங்க பையன் திருமணம் நடந்தது. நிறைய பேர் போயிருந்தாங்க. ஆனால் நமக்கெல்லாம் பத்திரிக்கை வரலையே, நம்ம அவ்வளோ வருத்தம் இல்லையோ அப்படின்ற வருத்தமாக வருது. ஒரு ஊர் என்பது அந்த ஊரில் இருக்கும் மனிதர்களாகவும் அந்த ஊரில் நாம் பார்த்த இடங்களின் நினைவாகவும் இருப்பதைப் போலவே அது எழுத்து சார்ந்த ஒன்றாக இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலக்கியனுடைய ஒரு கவிதை, அந்த அம்மா வந்து கூரையில் பூசணி வைத்த பூ வீடு அப்படின்ற ஒரு அடையாளத்திலிருந்து தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துட்ட ஒரு வீடாக ஒரு கவிதையில் எழுதியிருப்பார். அப்படி எழுத்தாளர்களால் அடையாளம் காட்டப்பட்ட இந்த ஊர், ஒரு நிஜாம் பாக்கியம் NS பட்டணம் பொடியும் அடையாளம் காட்டிய இந்த ஊர், இத்தனை எழுத்தாளர்களை, இத்தனை ஆளுமைகளை எனக்கு இந்த ஊரோடு ஒட்டி எனக்கு தந்திருக்கிறது. சமீபத்தில் இலக்கியன் வந்து திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரிக்கு ஒரு வேலை நிமித்தமாக வந்தார். அப்படி வரும்போது அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, தோழர் நான் வரேன், நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா, ஊரில் இருக்கீங்களான்னு கேட்டார். அப்போது நான் கும்பகோணத்துக்கு வரும்போது என்னை வரவேற்கிறதுக்கோ, நீங்கள் நாளைக்கு எந்த ஊருக்கு போகிறீங்க, அந்த வழியாக தான் எங்கள் வீடு இருக்குது, வந்து ஒரு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மனிதரை வந்து இந்த எழுத்தும் இந்த புத்தகங்கள் தான் எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்குது. தஞ்சாவூர் போனால் செழியன் தோழர், தோழர் வாங்க பாம்பே ஸ்வீட்டில் ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இது எல்லாமே வெறுமனே நீங்கள் இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் அவன் அந்தந்த ஊரில் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஏஜென்ட் வச்சுருப்பான். ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி கலெக்ஷன் ஏஜென்ட்டாக தமிழ்நாடு முழுக்க ஆட்கள் வச்சுருக்கிறத இவ்வளோ பெருமையாக சொல்ல முடியுமான்னு தெரியாது. ஆனால் இந்த எழுத்தின் வழியாக, இந்த எழுத்தாளர்களின் வழியாக தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்த எல்லை தாண்டி போகும்போது கூட நம்மளை அடையாளம் தெரிந்து பேசக்கூடிய ஒரு மனிதனும், ஏங்க நீங்கள் தானே இந்த ஃபேஸ்புக்கில் பொண்ணுங்களை பற்றியே கவிதை எழுதியிருப்பீங்க அப்படின்னு நம்மளை கிண்டலாக கேட்கக்கூடிய ஒரு ஆளோ, அப்படி பார்க்கும்போது இந்த எழுத்தின் மீது மிகப்பெரிய மரியாதை வருகிறது. அப்படியான இந்த சின்ன சின்ன எழுத்துக்களை கூட கொண்டாடுவதற்கு ஒரு மனம் தேவைப்படுகிறது. அந்த மனம் செருகுடி செந்தில் மாதிரியான ஆட்களுக்கு வாய்த்திருப்பதும், அதை ஒரு மூத்த படைப்பாளிக்கும் இளைய படைப்பாளிக்கும் விருது என்ற பெயரில் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் ஒரு முகமாக இருப்பதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பு.